வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரஹ குரு சாக்ஷாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமஹ. உலகம் எங்கும் உள்ள ஆதவன் தொலைக்காட்சி நேயர்களுக்கு என் இனிய காலை வணக்கங்கள். இன்றைய நாள் ஒரு இனிய நாளாக அமைய நான் இறைவனை பிரார்த்திக்கிறேன். இன்று ராசி பலன் நிகழ்ச்சியின் ஊடாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். முதலில் பஞ்சாங்க விவரங்களை பார்ப்போம். திருக்கணித அடிப்படையிலான பஞ்சாங்க விவரங்கள். இன்றைய நாள் ஸ்ரீ குரோதி வருடம் மார்கழி மாதம் இருபத்தி ஓராம் நாள், ஆங்கிலத்தில் ஐந்து ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. இன்றைய நாளுக்கான திதியை பார்ப்போம். வளர்ப்பிறை மாலை எட்டு பதினாறு வரை சஷ்டி, பின்பு சப்தமி. இன்றைக்கான நட்சத்திரம் மாலை எட்டு பதினெட்டு வரை புரட்டாதி, பின்பு உத்திரட்டாதி. இன்றைய நாளுக்கான நாமயோகம் காலை ஏழு முப்பத்தி ரெண்டு வரை வியதிபாதம், பின்பு வரியான் நாமயோகம். இன்றைய நாளுக்கான கரணம் காலை ஒன்பது பத்து வரை கௌளவ கரணம், பின்பு தைத்துளை கரணம். இன்றைய நாளுக்கான அமிர்தாதி யோகம் மாலை எட்டு பதினெட்டு வரை சித்த யோகமும் பின்பு அமிர்த யோகமும் காணப்படுகிறது. இன்றைய நாளுக்கான நல்ல நேரம் காலை ஏழு முப்பது முதல் பதினொன்று முப்பது வரையும், மாலை நாலு முப்பது முதல் ஐந்து முப்பது வரையும். இன்றைய நாளுக்கான ராகு காலம் மாலை நாலு நாற்பது முதல் ஆறு எட்டு வரையும். இன்றைய நாளுக்கான யமகண்டம் மதியம் பனிரெண்டு பதினாறு முதல் ஒன்று நாற்பத்தி நான்கு வரையும். இன்றைய நாளுக்கான குளிகை நேரம் மாலை மூணு பன்னிரெண்டு முதல் நான்கு நாற்பது வரையும் காணப்படுகிறது. இன்றைக்கு நாளுக்கான சூலம் மேற்கே சூலம் காணப்படுகிறது. அதற்கான பரிகாரம் வெள்ளம். மேற்கு நோக்கி பயணப்பட உள்ளவர்கள் முக்கியமான காரியங்களுக்காக வெள்ளத்தை தானமாக கொடுத்து செல்லலாம். உங்கள் செல்லும் காரியங்கள் வெற்றியடையும், சிறப்பாக அமையும். இன்று சஷ்டி விரதம், முருகன் பெருமானுக்கு உகந்த நாள். விரதங்கள் இருந்து முருகன் கோயில்களுக்கு சென்று அபிஷேக அபிஷேகங்கள் பூஜைகள் கலந்து கொண்டு இன்று முருகப்பெருமானின் அருளை பெறலாம். மற்றும் இன்றைய நாளில் வீட்டுக்கு அத்திவாரம் தோண்டுதல், கிணறு குளம் வெட்டுதல், விவசாயங்கள் செய்தல் போன்ற நடவடிக்கைகளை செய்யலாம். சண்டை, சச்சரவு, வழக்கு போன்ற விடயங்களை பேசாமல் இருப்பது நல்லது. அதே போன்று கணவன் மனைவிகளுக்கு இடையிலான தாம்பத்திய உறவுகளில் உள்ள பிரச்சனைகளையும் விவாதிக்காமல் இருப்பது நல்லது. அடுத்ததாக ராசி பலனூடாக சந்திப்போம். முதலில் மேச ராசி. மேச ராசியின் இன்றைய நிலையை பார்ப்போமானால், அவர்கள் எடுக்கும் முயற்சிகளில் சிறு சிறு தடைகளும் அவர்களுக்கு உடல் ரீதியான சில உபாதைகளையும் கொடுக்க வல்லது. அதேபோல் அவர்கள் எடுக்கும் முயற்சிகளாலும் அவர்கள் செய்யும் செயல்களாலும் தாய் தாய் வழி உறவுகள் மூலம் சில மனக்கசப்புகளும் மனக்குழப்பங்களும் ஏற்படுவதற்கான வாய்ப்பு உண்டு. மற்றும் காணி, வீடு, வாகனம் சம்பந்தமான நிகழ்வுகளில் சிறு சிறு தடைகளும் ஏற்படும். கணவன் மனைவிகளுக்கு இடையிலான தாம்பத்திய ஒற்றுமை குறைவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. இன்று முருகன் பெருமான் வழிபாடையும் மற்றும் மகாலட்சுமி வழிபாடையும் செய்வது மிக சிறப்பாகும். அடுத்து ரிஷபராசியை பார்ப்போம். ரிஷபராசி நேர்களே, இன்று உங்களுக்கு ஒரு யோகமான நாளாகும். எதிர்பார்த்த தன வருவாய்களை உங்களுக்கு பெற முடியும். குடும்பத்தில் ஒற்றுமைகள் நிலவும். சகோதர வழி மூலியமாக சில நன்மைகளும் ஏற்படும். மற்றும் உங்கள் பேச்சை குடும்பத்தில் உள்ளவர்களும் நண்பர்களும் கேட்பார்கள். ஸோ இன்றைய நாள் உங்களுக்கு இனிய நாளாகவும் யோகமான நாளாகவும் அமைய இருக்கிறது. இதற்காக புத பகவான் வழிபாடையும் விஷ்ணு பெருமான் வழிபாடையும் முருகப்பெருமான் வழிபாடையும் செய்வது சால சிறப்பாகும். அடுத்து மிதுன ராசி அன்பர்களே, இன்றைய நாளுக்கான ராசி பலனை பார்ப்போமானால், இன்று சகோதர வழி மூலமாக சில குடும்பத்தில் பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு உண்டு. அவர்களால் பொருளாதார இழப்புகளும் ஏற்பட வாய்ப்புண்டு. உங்கள் முயற்சிகளில் சில தடைகளும் உண்டாகும். இதிலிருந்து உங்களை காத்துக்கொள்ள முருகப்பெருமான் வழிபாடும் மகாவிஷ்ணு வழிபாடையும் செய்வது சிறப்பாகும். கடகம், உங்கள் ராசி பலனை பார்ப்போமானால், இன்று தாய் தாய் வழியினூடாக சில இன்னல்களையும் பிரச்சனைகளையும் மனக்கு குழப்பங்களையும் அடைவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. தாய்க்கு சில உடல்நல கேடுகளும் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. கொஞ்சம் தாயின் உடல் நலத்திலே கவனம் தேவை. மற்றும் வீடு, காணி, வாகனம் போன்றவற்றில் கவனம் தேவை. வாகனங்கள் செல்லும் போது பொறுமையையும் நிதானத்தையும் கடைபிடிப்பது நல்லது. மற்றும் குடும்ப ஒற்றுமைகளையும் கணவன் மனைவிகளுக்கு இடையான தாம்பத்திய உறவுகளில் சிறு சிறு விரிசல்கள் ஏற்படும். அதனால் மனக்குழப்பங்களுக்கும் மனசஞ்சலங்களுக்கும் நீங்கள் ஆளாக நேரிடும்.
இதிலிருந்து உங்களை காத்துக்கொள்ள மகாவிஷ்ணு வழிபாடும் மகாலட்சுமி வழிபாடும் தர்மசாஸ்தா வழிபாடும் பார்வதி மற்றும் ஆதி பராசக்தி கவசம் பாராயணம் செய்வதும் சால சிறப்பாகும். அடுத்து சிம்ம ராசி நேர்களே, இன்றைக்கான ராசி பலனை பார்ப்போமானால் உங்களுக்கு இன்று யோகமான நாளாகும். குழந்தைகள் மூலியமாக மன மகிழ்ச்சி, குழந்தைகள் வெளிநாடு பயணங்கள் செய்வதற்கான வசதி வாய்ப்புகள், மேல் படிப்புக்காக வெளிநாடு செல்வதற்கான விசா கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு அல்லது நீங்கள் அதை விண்ணப்பிப்பதற்கான நாளாகவும் இன்று சிறந்த நாளாக காணப்படுகிறது. மற்றும் காதலன் காதலுக்கு இருப்பவர்கள் அவர்களின் வழி மூலமாகவும் உங்களுக்கு மனமகிழ்ச்சியும் மற்றும் விரயங்கள் செலவுகள் இன்று கட்டுப்படுத்தவும் படும். இன்றைய நாள் உங்களுக்கு மேலும் யோக நாளாக மாற்றிக்கொள்ள மகாலட்சுமி வழிபாடையும் தர்மசாஸ்தா ஐயப்பன் வழிபாடையும் மற்றும் தட்சிணாமூர்த்தி வழிபாடும் செய்வது சிறப்பாகும். அடுத்து கன்னி ராசி நேயர்களே, இன்றைக்கான ராசி பலனை பார்ப்போமானால் இன்று உங்களுக்கு சிறிய மனக்குழப்பமும் உடல் உபாதைகளையும் கடன் தொல்லைகளையும் சந்திக்க நேரிடும். இதனால் எதிர்பார்த்த லாபத்தை தொழிலில் அடைய முடியாத சூழ்நிலைகளும் ஏற்படும். சிறிது அவதானத்துடனும் எதிரிகள் தொல்லைகளும் இருப்பதனால் சிறிது பாதுகாப்பாகவும் இருப்பது நன்மை. தொழில் செய்யும் இடங்களிலும் சில மனக்கசப்புகளும் சில தடைகளும் மேலதிகாரிகளின் தொல்லைகளும் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. இதிலிருந்து நீங்கள் விடுபட்டு கொள்ள காளி, துர்க்கை, மாரியம்மன் வழிபாடுகள் செய்வது சிறப்பாகும். இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான நாளாக அமைய வாழ்த்துகிறேன். அடுத்து நம்ம துலா ராசியை பார்ப்போம். கணவன் மனைவியினூடாக சில தொழில்களில் இடையூறுகளும் பிரச்சனைகளும் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. தாம்பத்தியத்தில் ஏற்படும் பிரச்சனைகள் உங்கள் வியாபாரத்தில் உங்களுக்கு முழுமையாக பயணிக்க முடியாத சில சூழ்நிலைகளும் ஏற்படுகிறது. மனக்குழப்பங்களுக்குள் ஆளாக வேண்டுபடும். எதிர்பார்த்த லாபங்களையும் தொழிலில் சில நஷ்டங்களையும் தடைகளையும் இன்று ஏற்படுறதுக்கான வழிகள் இருக்கிறது. தொழில் பங்குதாரர்களூடாக சில மனக்குழப்பங்களும் பிரச்சனைகளும் வாக்குவாதங்களும் நடைபெற காத்திருக்கிறது. அதிலிருந்து உங்களை காத்து ரட்சிக்கொள்றதற்கு நீங்கள் மகாலட்சுமி வழிபாடு செய்வது சிறப்பாகும். அதுடன் உங்களுக்கு தைரியத்தையும் வீரியத்தையும் அளிக்க முருகப்பெருமான் வழிபாடு செய்வதும் சிறப்பாகும். அடுத்து விருச்சிக ராசி நேயர்களே, இன்றைக்கான ராசி பலனை பார்ப்போமானால் உங்களுக்கு சில மனபயங்களும் மனக்குழப்பங்களும் இன்று ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. மற்றும் இன்சூரன்ஸ் போன்றவற்றை எதிர்பார்த்திருந்தால் இன்று சில தடைகளும் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கின்றது. தந்தை தந்தை வழி பூர்வீக சொத்துகளில் சிறு குழப்பங்கள், பேச்சுவார்த்தைகள் இன்று செய்யாமல் இருப்பது சால சிறப்பாகும். உங்கள் இந்நிலையிலிருந்து நீங்கள் விடுபடுவதற்கான வழிபாடு சிவபெருமானை இன்று வழிபடுவதன் மூலியமாக இன்று பல பிரச்சனைகளிலிருந்து நீங்கள் விடுபடலாம். தனுசு ராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு ஒரு யோகமானவும் சிறப்பான நாளாகும். தெய்வ வழிபாடு, நீங்கள் விரும்பும் கோயில்களுக்கான யாத்திரைகள், தெய்வ அனுகூலங்கள், குருமாக்களின் அனுகூலங்கள், தந்தை தந்தை வழி சொத்துக்கள் உங்களுக்கு கிடைக்கிறதற்கான வாய்ப்பு, சுகமான பேச்சுவார்த்தைகள் முடிவடைவதற்கான வாய்ப்பு மற்றும் உங்களுக்கு இன்சூரன்ஸ் ஏதாவது எதிர்பார்த்திருந்தால் அதுவும் இன்று கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. மற்றும் குருட்டு அதிர்ஷ்டம் என்று சொல்லப்படும் லாட்ரி டிக்கெட், குதிரை பந்தயம் போன்றவற்றினாலும் இன்று அதிசயம் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. மேலும் இந்த அதிர்ஷ் அதிர்ஷ்டத்தை பெருக்கிக் கொள்ள சிவபெருமான் வழிபாடும் மகாலட்சுமி வழிபாடும் செய்வது மிக சிறப்பாகும். அடுத்து மகர ராசி நேர்களே, இன்று உங்களுக்கு மகர ராசி நேர்களே இன்றைக்கான ராசி பலனை பார்ப்போமானால் சிறு மனக்குழப்பமும் மனபயமும் சிறு சிறு விபத்துக்களை நீங்கள் சந்திக்க நேரிடலாம். அந்த விபத்துக்கள் மூலியமாக உங்களுடைய கணவனாக இருப்பின் மனைவி, மனைவியாக இருப்பின் கணவனுக்கு சில தொந்தரவுகளும் மனக்குழப்பங்களும் பிரச்சனைகளும் கவலைக்கும் ஆட்கொண்ட வேண்டி வரும். இரண்டாவது குழந்தை மூலியமாகவும் சில சில மனப்பிரச்சனைகளும் குழப்பங்களும் உங்களுக்கு ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. மற்றும் தொழில் பார்ட்னர் ஊடாக சில தொல்லைகளும் நஷ்டங்களையும் அடைவதற்கான வாய்ப்புகள் இன்று இருக்கிறது. இதிலிருந்து உங்களை காத்து ரசித்துக் கொள்வதற்கு சிவபெருமான் வழிபாடும் மகாலட்சுமி வழிபாடும் செய்வது சிறப்பாகும். அடுத்து கும்பராசி நேர்களே, உங்களுக்கான இன்றைய ராசி பலனை பார்ப்போமானால் இன்று உங்களுக்கு சிறப்பான நாளாகும். கணவன் கணவன் மனைவி மூலியமாக, மனைவி கணவன் மூலியமாக சில நன்மைகளை அடையக்கூடிய நாள். எதிரி தொல்லைகளிலிருந்து விடுபடக்கூடிய நாள். வெற்றிகளை பெறக்கூடிய நாள். பார்ட்னர்கள் மூலியமாகவும் எதிர்பார்த்த நன்மையான செய்திகளை கிடைக்கக்கூடிய நாள். இன்றும் பல நாட்குழந்தைகளுக்கு முயற்சி கொண்டிருப்பவர்கள் இரண்டாவது குழந்தை கிடைக்கிறதற்கான வித்தை விடுவதற்கும் அல்லது அதற்கான நேரமாக இன்றைய நாள் அமைகிறது. இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு சிறப்பான நாளாக இருக்கிறது. மகாலட்சுமி வழிபாடையும் காளி, துர்க்கை, மாரியம்மன் வழிபாடுகளும் செய்வதன் மூலமாக இன்றைய நாள் மேலும் சிறப்பான நாளாக உங்களுக்கு அமையும். அடுத்து மீன ராசி நேர்களே, இன்றைக்கான ராசி பலனை பார்ப்போமானால், இன்று காதலின் மூலமாக அல்லது குழந்தைகள் மூலியமாக சில மனக்குழப்பங்களையும் உடல் உபாதைகளுக்குள்ளும் எதிரிகளையும் சந்திக்க நேரிடும். இன்று நாள் நீங்கள் மிக மிக அவதானமாக இருக்க வேண்டிய ஒரு நாளாகும். இன்று நாளிலிருந்து நீங்கள் உங்களை காத்து ரட்சிக்கொள்ள காளியம்மன் மற்றும் துர்க்கை மாரியம்மன் வழிபாடுகளும் மகாலட்சுமி, தர்மசாஸ்தா, தட்சிணாமூர்த்தி வழிபாடுகள் செய்வதன் மூலியமாக உடல் ரீதியான உபாதைகள், தொழில் ரீதியான உபாதைகள் மற்றும் எதிரிகள் தொல்லை, கடன் தொல்லையிலிருந்து நீங்கள் இன்று விடுபடலாம். உலகம் எங்கும் உள்ள ஆதவன் தொலைக்காட்சி நேயர்களை நான் சந்தித்ததில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். மீண்டும் நாளை ராசி பலன் நிகழ்ச்சியினூடாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.